அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிஒன். அகைன் ஒரு நியூ ரெசிபியில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அண்ட் ரொம்ப ஈஸி செய்கிறது. அண்ட் சாப்பிட அவ்வளோ சாஃப்டாக மணல் மணலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரம் சூடானதுமே 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உங்களுக்கு நெய்யோட வாசம் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போல் கூட நீங்கள் நெய்யை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய் நல்லா உருகி வந்ததுமே 10 பாதாம் 10 முந்திரியை வந்து நான் ரெண்டு இதுவாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து ஒரு 2 to 3 seconds அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. கலர் வந்து ஓவராக சேஞ்ச் ஆக வேண்டாம். கொஞ்சம் போல் ஃப்ரை ஆகிட்டு வந்ததுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. Black colour இருந்தாலுமே இன்னும் பார்க்க வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச திராட்சையுமே சேர்த்துட்டு அகெயின் ஒரு 2 to 3 seconds அளவுக்கு அதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். காஞ்ச திராட்சை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா பலூன் அளவுக்கு உப்பி வரும். ஸோ அந்த அளவுக்கு உப்பி வந்ததுமே நம்ம வந்து இந்த நட்ஸை எல்லாத்தையுமே வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்க வேண்டியது தான். ஸோ இப்போ வந்து நான் வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். இப்போது அதே பேனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அரை கப் அளவுக்கு நான் ரவையை சேர்த்துக்கிறேன். ரவை சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஸோ ரவையை சேர்த்துட்டு அந்த நெய்யில் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நம்ம கைவிடாமல் ரோஸ்ட் பண்ணணும். நெய் எல்லாத்தையுமே வந்து அந்த ரவை அப்சர்வ் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு வாசம் வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியுமே சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம இதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஸோ ரோஸ்ட் பண்ண பிறகு நான் அரை கப்பை விட அதிகமாக நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 3/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மைல்டான ஸ்வீட்டு தான் கொடுக்கும். பட் உங்களுக்கு வந்து ஸ்வீட் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா அரை கப்பு ரவைக்கு நாம 1 கப்பு சர்க்கரை அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை வேணுமோ சர்க்கரையை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்த அரை கப்பு ரவைக்கு 1 கப் அளவுக்கு நல்லா சூடான தண்ணி சேர்க்கணும். தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். ஸோ 1 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸோ அப்படியே அதை வந்து லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சில ரவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக எடுக்கும். ஸோ அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் தண்ணியுமே பார்த்து சேர்த்துக்குங்க. பட் நல்லா ஹாட் வாட்டர் சேர்த்துக்குங்க. இப்போது நான் கரைச்சி வச்சிருக்கிற இந்த குங்குமப்பூ தண்ணியுமே சேர்த்துக்கிறேன். நம்மக்கிட்ட வந்து குங்குமப்பூ இல்லை அப்படின்னா ஃபுட் கலர், கேசரி பவுடர் எது வேணாலுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்மளோட ரவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரும். ஸோ இது போல் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அங்கங்கே வந்து கெட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக குக் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதில் ஃபைனலாக வந்து ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 7 நிமிஷம் அளவுக்கு நம்ம இதை வந்து குக் பண்ணி எடுக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு ரவை வந்து நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த எண்ணெயும் நெய்யுமே நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற நட்ஸையுமே ஆட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த கேசரியோட அந்த கன்சிஸ்டன்சி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது போல் கலந்து விட்டுட்டு ஃபைனலாக லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளோட கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்னோட ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு ரெசிபியில் மீட் பண்ற வரைக்கும் tata, bye and thanks for watching.